வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
நமச்சிவாய வாழ்கவே,
நமச்சிவாய வாழ்கவே,
நாதன்தாள் வாழ்கவே,
நாதன் தாழ் வாழ்கவே,
வெல்க வெல்க வெல்கவே, சிவ செங்கோல் வெல்கவே, நந்தி தேவர் வெல்கவே, நடராஜர் வெல்கவே, நாடாளுமன்றம் வெல்கவே, நரேந்திர மோடி வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே, சிவ செங்கோல் வெல்கவே, நந்தி தேவர் வெல்கவே, நடராஜர் வெல்கவே, நாடாளுமன்றம் வெல்கவே, நரேந்திர மோடி வெல்கவே.
மைக் கோகுல்.
வேந்தர்
சொல்லுங்க சார்.
தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு விட்டது. முதற்கட்ட தேர்தலே தமிழகத்திலே இருந்து துவங்குகிறது. 2024 மீண்டும் பாரத பிரதமராக நரேந்திர மோடி வர வேண்டும், பாரத நாடு வல்லரசாக வர வேண்டும் என்பதற்காக இங்கே சிறப்பு பிரார்த்தனை நிகழ்ச்சி, வழிபாடு நிகழ்ச்சி சிவபுராணத்தோடு நாகராஜர் கோவிலிலே வெகு சிறப்பாக நடைபெற்றது. தேர்தல் ஆணையம் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை அமுல்படுத்த துவங்கி இருக்கிறது. ஆனால் தமிழகத்திலே தேர்தல் ஆணையம் என்பது தமிழக அரசாங்கத்தின் திராவிட மாடல் அரசாங்கத்தினுடைய அதிகாரிகளால் நடத்தப்படுகிறது. நேற்றைய தினம் அரசியல் கட்சி தலைவர்களுடைய விளம்பரங்கள், போஸ்டர்கள் இவைகளையெல்லாம் இரவோடு இரவாக அகற்றுகிறார்கள். ஆனால் பிஜேபி, அதிமுக இவர்கள் செய்த விளம்பரங்களை அளிக்கிறார்கள். ஆனால் திமுக விளம்பரங்களை அப்படியே நீடிக்க விட்டு கொண்டிருக்கிறார்கள். இவங்கெல்லாம் கடந்த 3 ஆண்டு காலமாக அரசு எந்திரம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு எந்திரம் முழுக்க முழுக்க, அது காவல்துறையாக இருக்கலாம், வருவாய்த்துறையாக இருக்கலாம், அனைத்து துறைகளுமே, அறநிலையத்துறை உட்பட, அவங்க அந்த துறைக்கு வேலை செய்வதை விட ஆளுங்கட்சியினுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதிலே தான் தீவிரமாக இருக்கிறார்கள். தேர்தல் ஆணையத்தினுடைய பொறுப்பிற்கு இப்போ எல்லா அதிகாரிகளும் வந்திருக்காங்க. அதனால் தேர்தல் ஆணையம் யாரெல்லாம் ஆளுங்கட்சிக்கு துணை நிற்கின்றார்களோ, ஆளுங்கட்சியினுடைய அந்த தேர்தல் பிரச்சாரத்திற்கு உறுதுணையாக இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் இடமாற்றம் செய்ய வேண்டும். அல்லது அவர்களுக்கு பதிலாக வெளி மாநிலங்களிலே இருந்து அதிகாரிகளை இங்கே கொண்டு வந்து நியமித்து இந்த தேர்தல் ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடத்தை விதிமுறைகளின்படி முறையாக நடத்தப்பட வேண்டும் என்கிற கோரிக்கை மாண்புமிகு ஆளுநர் அலுவலகம் சென்று 3 தினங்களுக்குள்ளாக நாங்கள் கோரிக்கை மனுவை சமர்ப்பிக்க இருக்கின்றோம். புகார் மனுவும் கூட. தமிழகத்திலே தமிழ்நாடு அரசாங்கம், திராவிட முன்னேற்றக் கழக திராவிட மாடல் அரசாங்கம் முழுக்க முழுக்க லாட்டரி மாஃபியாக்கள், ட்ரக் மாஃபியாக்கள், மணல் மாஃபியாக்கள் இவர்கள் மூலமாக ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி இருக்கு. இந்த மாஃபியாக்களிடமிருந்து இவர்கள் நன்கொடை பெற்றிருக்கிறார்கள். சமீபத்தில் ட்ரக் மாஃபியா கிட்டிருந்து நம்முடைய முதலமைச்சர், அமைச்சர் உதயநிதி, முதலமைச்சருடைய குடும்பத்தார் இந்த ட்ரக் மாஃபியாக்களின் பணத்திலே படம் தயாரித்திருக்கிறார்கள்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தொண்டரே மணல் மாஃபியாக சுமார் 60,000 கோடி ரூபாய் கனிம வள கொள்ளை நடந்திருக்கிறது என்று மூத்த அமைச்சர் துரைமுருகன் மீது குற்றம் சாட்டியிருக்கிறார். அதே போலதான் அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நிலுவையிலே இருக்கிறது. ஊழல் வழக்கிலே கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட பிறகும் அமைச்சராக நீடிக்கின்றார்கள். நீதிமன்றம் தண்டித்திருக்கிறது அமைச்சர் பொன்முடியை. அவருடைய எம்எல்ஏ பதவி காலாவதியாகிவிட்டது. ஆனாலும் இவர்கள் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து மனு போட்டு அந்த தீர்ப்பின் மீது மேல்முறையீடு செய்திருக்கிறார்கள். தண்டனையை நிறுத்தி தான் வச்சிருக்காங்களே ஒழிய ரத்து பண்ணலை. தண்டனை தண்டனை தான். ஆனாலும் கூட எப்படியாவது பொன்முடியை மீண்டும் அமைச்சராக்கிவிட வேண்டும். தேர்தல் நேரத்திலே இந்த அமைச்சருக்குரிய அதிகாரங்கள், அரசு எந்திரம் இவற்றையெல்லாம் தவறாக பயன்படுத்துவதற்கு வாய்ப்பாக அமையும் என்றெல்லாம் இன்றைக்கு திட்டமிட்டு இந்த அரசாங்கம் ஜனநாயகத்தை பணநாயகமாக மாற்றுவதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு கிடைத்திருக்கின்ற தகவலின்படி இதை நாங்கள் தேர்தல் ஆணையத்திலும் புகாராக கொடுக்க இருக்கிறோம். ஒரு தொகுதிக்கு ஒரு வாக்காளருக்கு 5000 ரூபாய் வரை விநியோகம் செய்து எப்படியாவது நரேந்திர மோடியை தோற்கடிக்க வேண்டும், எப்படியாவது பிஜேபி கூட்டணி தமிழகத்திலே வெற்றி பெற்ற கூடாது என்பதற்காக ஒட்டுமொத்த அரசு எந்திரம், திராவிட முன்னேற்றக் கழகம், அதன் கூட்டணி கட்சிகள் வேலை செய்கிறார்கள். அதற்காக பணம் ஒதுக்கப்பட்டு விட்டது. பணம் இப்போ நடத்தை விதிமுறை நேற்று இருந்தால் அமலுக்கு வந்திருக்கு. இவங்கெல்லாம் ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே எல்லா மாவட்டங்களுக்கும் எல்லா தொகுதிகளுக்கும் பணத்தை அனுப்பிவிட்டார்கள். அதற்கான அந்த நெட்வொர்க் இது குறித்தெல்லாம் நாங்கள் தேர்தல் ஆணையத்திலே புகார் கொடுக்க இருக்கிறோம். நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேர்தல் ஆணையம் தமிழக போலீசாரை வைத்துக்கொண்டு இந்த தேர்தலை சுமூகமாக நடத்த முடியாது. ஏன்னா தமிழக காவல்துறை என்பது திராவிட மாடல் அரசாங்கத்தினுடைய ஏவல் துறையாக இருக்கிறது. எனவே தமிழகத்திலே தேர்தல் பணிகளுக்கு துணைநிலை இராணுவம், இராணுவம் ஆகியவற்றை வரவழைக்க வேண்டும். நாங்கள் மேதகு தமிழக ஆளுநரிடத்திலே கோரிக்கை மற்றும் புகார் மனுவை கொடுக்க இருக்கிறோம். இந்த தமிழ்நாட்டிலே இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு மிகவும் மோசமாக இருக்கிறது. அரசு எந்திரமே முழுமையாக ஒரு குடும்பத்திற்கு சொத்து சேர்ப்பதற்காக லஞ்ச ஊழலிலே ஈடுபட்டு வருகிறது. எனவே இந்த அரசாங்கம் தேர்தல் முடிகின்ற வரை இந்த மந்திரி சபை, இந்த சட்டசபையை சஸ்பெண்ட் செய்து வைத்து ஆளுநர் ஆட்சியின் கீழே இங்கே தேர்தல் நடைபெற வேண்டும். தேர்தல் கமிஷனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே முழுமையாக தமிழக அரசாங்கத்தை கொண்டு வர வேண்டும். அதுக்கு ஒரே வாய்ப்பு என்னன்னா, ஆர்டிகல் 356 பயன்படுத்தி டிஸ்மிஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் வந்து எங்களுடைய கோரிக்கை முதல்ல அதுதான், சேவ் தமிழ்நாடு டிஸ்மிஸ் டிஎம்கேங்கிறது. ஆனால் ஆர்டிகல் 355 பயன்படுத்தி இந்த அரசாங்கத்தினுடைய சட்டசபையை, அது தேர்தல் முடிஞ்சு அதுக்கப்புறம் நீங்கள் உயிர்ப்பிச்சுக்கலாம், இந்த அமைச்சரவையை சஸ்பெண்ட் செய்து வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் தமிழகத்திலே நியாயமான தேர்தல் நடைபெறும் என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன். தமிழகத்திலே 40 தொகுதிகளிலும் நரேந்திர மோடியினுடைய அலை வீசிக்கொண்டிருக்கிறது.
பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெற இருக்கின்றார்கள். நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்திலே அதே மாதிரி இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பல பகுதிகளிலே மத கட்டளை பிறப்பித்து இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடணும், மோடியை தோக்கடிக்கணும், ஃபத்வா விதிப்பது, ஜமாத்துகளிலே தீர்மானம் போடுவது, மத அடிப்படையிலே வாக்குகளை சேகரிப்பது. அதே மாதிரி தான் இங்கே டயோசிஸ் சபைகள் அவங்கெல்லாம் எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறத சர்ச்சில் முடிவு பண்ணுறாங்க. இந்திய ஜனநாயகம் என்பது சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டது. மத நிறுவனங்கள் அரசியலிலே தலையிடக்கூடாது. மத நிறுவனங்கள், சர்ச் எதுக்காக? ஆன்மீகத்துக்காக, பைபிளுக்காக. சர்ச் என்பது ஜீசஸ் கிரைஸ்ட் வழிபாட்டுக்காக. ஆனால் அப்பாவி கிறிஸ்தவர்களுக்கு அவங்க சபைகளிலே மதகுருமார்கள், மத போதகர்கள் உத்தரவிட்டு இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு முடிவை செய்து கடந்த காலத்திலே வளர்ச்சியின் நாயகன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களை மத அடிப்படையிலே தான் தோற்கடித்தார்கள். இந்த கன்னியாகுமரி மாவட்டத்திலே பாலங்களை கட்டி கொடுத்தார், சாலை வசதிகளை ஏற்படுத்தினார், இங்கே ஒரு நல்ல துறைமுகத்தை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்தார். அதையெல்லாம் சாதனையாக நடத்தி காட்டினார் நம்முடைய பொன்னார் அவர்கள். ஆனால் மத அடிப்படையிலே கன்னியாகுமரியிலே வாக்களித்து அவரை தோற்கடித்தார்கள். இந்த முறை தேர்தல் ஆணையம் இதை கண்காணிக்க வேண்டும். கடந்த முறை தேர்தல் நடைபெற்ற பொழுது மு.க. ஸ்டாலின் அவர்கள் வேலூர் அந்த பகுதியிலே, அந்த தொகுதியிலே முஸ்லீம் மத தலைவர்களை எல்லாம் அழைத்து பேசி, மத அடிப்படைவாத தலைவர்களை அழைத்து பேசி வாக்கு சேகரிக்க முயற்சித்த போது அது தொடர்பான வழக்கு தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்யப்பட்டது. அதே மாதிரி தான் இங்கே எல்லா சபைகளையும் எல்லா கட்சிக்காரங்களும் போய் மத அடிப்படையிலே வாக்கு சேகரிப்பது என்பதை தடை செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். இது சம்பந்தமான புகார் மனுவையும் இந்து மக்கள் கட்சியின் சார்பில் நாங்கள் கொடுக்க இருக்கிறோம். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், கன்னியாகுமரி மாவட்டத்திலே ஐயாவழி அன்புக்குடி மக்கள் கலியுகத்திலே ஸ்ரீமன் நாராயணனுடைய அவதாரமாக கருதப்படுகிறார் ஐயா வைகுண்டர். ஆனால் சாமித்தோப்பு தலைமை பதியை தன் வசம், அங்கே தன்னுடைய குடும்பத்தார் வசம் வைத்துக்கொண்டு தன்னுடைய சொந்த நலன்களுக்காக, தன்னுடைய சுய அரசியல் லாபங்களுக்காக பால பிரஜாபதி அடிகள் ஐயாவழி குறித்து அவதூறான கருத்துக்களை பரப்பி வருகிறார். ஐயாவழி என்பது இந்து சமயம் சார்ந்ததல்ல, ஐயாவழி என்பது சனாதன தர்மத்தோடு தொடர்புடையதல்ல, ஐயாவழி என்பது ஆரியத்திற்கு எதிரானது என்றெல்லாம் பேசி வருகிறார். தாழ கிடப்போரை தற்காத்து நின்ற தர்மம் நம்முடைய சனாதன தர்மம்தான் அகில திரட்டு. வேதங்கள், உபநிடதங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் இவை அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக திரட்டி கொடுத்ததுதான் அகில திரட்டு. ஆனால் இவர் நாத்திக சக்திகளோடு சேர்ந்து கொண்டு, கம்யூனிச சக்திகளோடு சேர்ந்து கொண்டு, மோசடி மதமாற்ற கும்பல்களோடு சேர்ந்து கொண்டு இன்றைக்கு பால பிரஜாபதி அடிகளார் செயல்பட்டு வருகிறார். அவர் ஐயா வைகுண்டருக்கு உருவம் கற்பித்து வருகிறார்.
ஐயா வைகுண்டருக்கு உருவம் கிடையாது. அவர் சாத் சாத் ஸ்ரீமன் நாராயணனுடைய அவதாரம். ஐயாவை தன்னுடைய மூதாதையர், ஐயாவழி அன்புக்கொடி மக்கள் அவர்களை ஏமாற்றி வருகிறார். இந்த பால பிரஜாபதி அடிகள் மீது இந்த அகிலம் முழுக்க இருக்கக்கூடிய அன்புக்கொடி மக்கள் மிகுந்த கோபத்திலும் அதிருப்தியிலும் இருக்கிறார்கள். ஆனால் இவர் ஐயாவளிக்கு மாறாக நடந்து கொள்கின்ற திருமாவளவன், சீமான், நாத்திக சக்திகள் வீரமணி உள்ளிட்டோரோடு சேர்ந்து செயல்படுவது என்பது ஐயாவளிக்கு அவர் செய்து வருகின்ற துரோகம். ஆகவே அவருக்கு எங்களுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டு வெகு விரைவிலே ஐயாவழி அன்புக்குடி மக்களுடைய மாநாட்டை சென்னையிலே நடத்த இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா, தமிழ் சொன்னீங்க. அதே வேற வேளையில டெல்லியில கெஜ்ரிவாலுக்கு சொல்ல சமயத்துல பிஜேபி காரங்க அதை கண்டுக்கவே இல்லை.
அதை அங்கே இருக்கிறவங்க செய்வாங்க.
இது எல்லா மாநிலத்துக்கும்
கெஜ்ரிவால் வந்துங்க எல்லா மாநிலத்துக்கும் இது பொருந்தாது இல்லை. தமிழ்நாட்டில் தானே காவல்துறை ஏவல் துறையாக இருக்குது.
அதான் தமிழ் மாட்டம்
எல்லா மாநிலத்தில் இப்படியா இருக்குது? எல்லா மாநிலத்திலும் நீங்கள் குறிப்பாக டெல்லி சொன்னீங்க. அங்கே டெல்லியில் வந்துங்க அவர் மதுபான மோசடி வழக்கில் சம்மந்தப்பட்டு ஏற்கனவே ஒரு மந்திரி உள்ளே இருக்கிறாரு. அது சம்மந்தமான இடி சம்மன் அங்கே வந்து இருக்கிறது. அவர் நேற்று போய் கோர்ட்டில் ஆஜராயிருக்காரு. அங்கே என்ன காவல்துறை ஏவல் துறையாவாக இருக்குது? அதெல்லாம் கிடையாது.
தேர்தல்
இல்ல, இப்போ நடக்க போறது நாடாளுமன்ற தேர்தல். நீங்க வந்து இங்க சட்டசபையை வந்து இப்போதைக்கு ராஜினாமா, அதாவது நிறுத்தி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான நேரத்தில் ஆளுநர் ஆட்சியை இது பண்ணணும்னு
தமிழ்நாட்டை மட்டும் அப்படி பண்ணுங்க, அதான்
ஆமாம்,
சொல்றீங்க. அதே நேரத்தில் அப்படின்னா ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு விருப்பம்.
கொண்டு வரலாமா? இந்தியா ஃபுல்லாக அப்படி கொண்டு வரலாமா?
இல்லை, இது என்னுடைய கோரிக்கை. தமிழ்நாட்டில் இந்த அரசாங்கத்தை மணல் மாஃபியாக்களும் ட்ரக் மாஃபியாக்களும் இந்த அரசாங்கத்தை அர்பன் நக்சல்களும் நடத்துகிறார். அவங்க தான் நன்கொடை கொடுத்துருக்காங்க. சாராய மாஃபியாக்களுடைய பணம் இன்றைக்கு ஒரு குடும்பத்திடம் குவிந்திருக்கிறது. நான் சொல்லலை, நிதியமைச்சரே சொல்றாரு. பிடி தியாகராஜன் நிதியமைச்சர் சொல்லியிருக்காரு, 30,000 கோடி ரூபாய் ஒரு குடும்பத்தை சார்ந்தவர், அவங்க அப்பா சம்பாரிச்சதை விட அவங்க தாத்தா சம்பாரிச்சதை விட எப்படி அக்கௌண்ட் பண்றதுன்னு தெரியல. இது என்ன அண்ணாமலை சொன்ன குற்றச்சாட்டா, அர்ஜுன் சம்பத் சொன்ன குற்றச்சாட்டா, உங்க நிதியமைச்சர் சொன்ன குற்றச்சாட்டு? இன்னைக்கு ட்ரக் மாஃபியா ஜாஃபர் சாதிக் அவர் யாரோடெல்லாம் படம் எடுத்திருக்கிறாரு, என்ன படமெல்லாம் தயாரிச்சிருக்கிறாரு? முதலமைச்சருடைய மருமகள், உதயநிதியுடைய மனைவி படம் தயாரிச்சிருக்காங்களா இல்லையா? அப்ப யாருடைய கையில் இருக்குங்க? எப்படி செந்தில் பாலாஜியுடைய சகோதரர் இன்னும் பிடிபடவில்லை, தலைமறைவாக இருக்கிறார். ஆனா செந்தில் பாலாஜி சிறையிலே அமைச்சராக இருக்கிறார். ஜாமீன் வேணுங்கிறதுக்காக சிறைச்சாலையில் இருந்து கொண்டே அமைச்சருக்குரிய வசதிகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். நீங்க இந்த தமிழ்நாட்டில் ஒரு போட்டி கவர்மெண்ட், பேரலல் கவர்மெண்ட் நடத்திட்டு இருக்காங்க. நிர்மலா சீதாராமன் ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சி நேரடி ஒளிபரப்பு, ஒரு நிதியமைச்சர் கலந்து கொள்ளக்கூடிய அந்த நேரடி ஒளிபரப்பை தடை செய்கிறார்கள். கோர்ட்டுக்கு போய் வாங்கிட்டு வந்திருக்கோம். நரேந்திர மோடி அவர்களுடைய தேர்தல் பிரச்சார மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி கோவையிலே ரோட் ஷோ, அதை தடை செய்கிறார்கள் காவல்துறை. தமிழகத்திலே இந்த கட்சி ஆட்சிக்கு வந்த உடனேயே ISIS தீவிரவாதம் கோவையிலே வெடிகுண்டு நிரப்பிய கார் வெடித்தது, சிலிண்டர் குண்டு வெடிப்பு என்று மூடி மறைக்கின்றார்கள். எனவே இந்த அரசு பிரிவினைவாதிகளுக்கு, பயங்கரவாதிகளுக்கு, அது மட்டுமல்ல அரசு எந்திரத்தை தவறாக பயன்படுத்துறாங்க.
இந்த மணல் கொள்ளை வழக்கில் கவர்மெண்ட்டையே ஈடுபடுத்தி இருக்காங்க. இதுல அரசு எந்திரத்தை தப்பா பயன்படுத்தி இருக்காங்க. ஆகவே இந்த அமைச்சரவையை நாங்க சஸ்பெண்ட் பண்ணணுங்கிறோம்.
இல்ல இல்ல இல்ல, கடந்த 5 வருஷமாட்டு தமிழ்நாட்டில் ஒரு பிஜேபி எம்பி கூட கிடையாது. அதுக்கு முன்னாடி ஒரு எம்பி. இந்த நிலையில மோடி பிரதமர் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு ஓட்டுக்கு 5000 ரூபா கொடுத்து என்ன பிரயோஜனம்?
இங்கே எடுத்து இந்த போ, இங்கே கொண்டு வா, இங்கே
எப்படிங்க கடந்த 5 வருஷமாவா சார்?
ஆமாம், 5 வருஷமாட்டு ஒரு எம்பி கூட கிடையாது.
கடந்த 5 ஆண்டு காலமாக
தமிழ்நாட்டில் வந்து எம்பியே இல்லாமல் இருக்க டைம்ல மோடி பிரதமர் ஆகக்கூடாது.
இப்பொழுது மோடி அலை வீச துவங்கி இருக்கு சார். தமிழ்நாட்டில் நீங்க இப்ப கருத்து கணிப்புகள் மட்டுமல்ல, எண்மண் எண்மக்கள் யாத்திரைக்கு கிடைத்த வரவேற்பு வரலாறு காணாத வரவேற்பு. மக்கள் தயாராகிவிட்டார்கள். இந்த 3 ஆண்டு காலம் சொத்து வரி உயர்வு, பால் விலை உயர்வு, ஊழல், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, மக்கள் அல்லாடுகிறார்கள், தள்ளாடுகிறார்கள். புயல், மழை, வெள்ளத்திலே பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாற்ற முன்வரவில்லை. இண்டி கூட்டணி கூட்டத்திலே இருந்தார். புரியுதுங்களா? அதனால இந்த மக்கள் கடும் அதிருப்தியில் இருக்காங்க.
வெள்ள நிவாரண நிதி இதுவுமே மத்திய அரசு ஒரு பைசா கூட கொடுக்கலன்னு
மத்திய அரசு வழங்கலையா?
மத்திய அரசு 6000 கோடி ரூபாய் வெள்ள நிவாரணம் நிதியை உடனடியாக ஒதுக்கியது.
சொல்லி சொல்றாங்க.
இவங்க 27,000 கோடி கேட்டிருக்காங்களா?
நேரடியாக 26 சார் இவங்க கேட்பாங்க சார். இவங்க வாங்கி இவங்க அக்கௌண்ட்ல போட்டுக்கிட்டு இவங்க கட்சிக்காரங்கிட்ட கொடுக்கறதுக்கு நாங்க எதுக்கு சார் அங்கிருந்து உங்களுக்கு நிதி? நாங்க நேரடியா அவங்க வங்கி கணக்கில் வர வைக்கிறோம்.
தென் மாவட்ட மக்களுக்கு ஒண்ணுமே கொடுக்கலையா?
பாஜக ஆளும் மாநிலங்கள் எல்லாம் உடனே அந்த நிதியை வந்து உடனே ரிலீஸ் பண்றாங்க.
நீங்க என்ன பாஜக ஆளும் மாநிலங்கள் நேரடியாக வங்கி கணக்கில் வர வைக்கிறோம். உங்களை மாதிரி டோக்கன் வாங்குங்க.
தென் மாவட்ட மக்களுக்கு ஒண்ணுமே கொடுக்கலையா?
தென் மாவட்ட மக்களுக்கும் தான் வெள்ள நிவாரணமாக இருக்கலாம், கொரோனா நிவாரணம், அதெல்லாம் நிறைய கொடுத்துருக்குறாங்க.
தென் மாவட்ட மக்களுக்கு ஒரு பைசா கூட கொடுக்கலன்னு சொல்லி சொல்றாங்களா?
போயாப்பல்ஸ் பொய்யை தொடர்ந்து ஸ்டாலின் செய்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு ஸ்டாலின் சொல்றாரு, அவர் நான் கேட்ட கேள்விக்கே பதில் சொல்ல, அவர் விஸ்வகுரு இல்லை, அவர் மௌன குரு அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப சந்தோஷம் மு க ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் எங்க தலைவரை குருவா ஏத்துக்கிட்டீங்க, அதுக்கு எங்களுக்கு ரொம்ப நன்றி. ஆனால் நம்முடைய தமிழகத்திற்கு கடந்த 10 ஆண்டுகளிலே இதற்கு முந்தைய காங்கிரஸ் அரசாங்கம், திமுக அங்கம் வகித்த அரசாங்கங்கள் ஒதுக்கிய நிதியை விட 10 மடங்கு அதிகமாக, 8 லட்சம் கோடி ரூபாய்க்கு அதிகமாக தமிழகத்திலே வளர்ச்சி திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
தேர்தல் பத்திர விவகாரத்தை எப்படி பார்க்குறீங்க?
தேர்தல் பத்திர விவகாரம் என்பது இது நாள் வரை தேர்தல் நன்கொடை என்பது கணக்கிலே வராமல் இருந்தது. ஆகவேதான் 2019 இந்த தேர்தல் பத்திர அந்த முறையை கொண்டு வந்தார் நரேந்திர மோடி. இதன் காரணமாக கருப்பு பணம், கள்ளப்பணம் இவைகளுடைய நடமாட்டம் ஒழிக்கப்பட்டிருக்கிறது. எல்லாம் கணக்கில் வந்திருக்கு. இது ஒரு வரவேற்கத்தக்க நடவடிக்கை. இதை வந்து என்னங்கிறாங்கன்னா, ஐயோ பிஜேபிக்கு அதிகமான நிதி கிடைச்சிருச்சே. நிதி கிடைச்சிருக்கு, அக்கௌண்ட்ல இருக்கு. நிதி கொடுத்தவன் அவன் அக்கௌண்ட் இருந்து கொடுத்துருக்கான். திமுகவுக்கு நிதி 600 கோடி கிடைச்சிருக்குதே. இதே மாதிரி தான் ஓட்டிங் மிஷினை பற்றி சொல்கிறாங்க.
இது ஒன்று 10 மடங்கு தான்.
எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் பார்த்தீங்கன்னா, அவர் திருமாவளவன் எல்லாம் ஊர் பூரா போராட்டம் பண்ணுறார், கம்யூனிஸ்ட்காரன் ஊர் பூரா போராட்டம். ஏன் இப்போ நீங்கள் ஜெயிக்கும் போது எலக்ட்ரானிக் மிஷின் கோளாறு இல்லையா? வாக்குப்பதிவு எந்திரத்தின் மீது சந்தேகம் எழுப்புவது, அதே மாதிரி சாதி மத அடிப்படையிலே நம்முடைய வாக்காளர்களை பிரிப்பது. அதனை அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் கமிஷன் அது குறித்தே சந்தேகம் எழுப்புவது. நேற்றைய தினம் விடுதலை சிறுத்தைகளும் அதே மாதிரி கம்யூனிஸ்ட் அமைப்புகளும் தேர்தல் கமிஷன் அது வந்து நாடு முழுக்க வந்து பிஜேபி கட்டுப்பாட்டில் இருக்குங்கிற மாதிரியான கருத்துக்களை அவர்கள் தேர்தல் கமிஷன் மீதே நம்பகத்தன்மையை அவர்கள் கேள்விக்குரியதாக மாற்றுகிறார்கள். ஏன் இப்போ நீங்கள் தேர்தல் நடத்தும் போது வாக்குப்பதிவு எந்திரத்தில் கோளாறு இல்லையா?
தமிழ்நாட்டில் 38 இடத்துல வந்து திமுக ஜெயிச்சதே கடந்த முறை. இந்த 38 எம்பிக்கள் கடந்த 3 ஆண்டு காலம் அல்லது 5 ஆண்டு காலமாக 38 எம்பிக்கள் இருக்கிறாங்களே, இவங்கனால தமிழ்நாட்டுக்கு என்ன பயன்?
இன்னைக்கு.